ஒரு அதிர்ச்சியான கவலை அளிக்கக்கூடிய அட்வர்டைஸ்மெண்ட்டு ஆன்லைன் சைட்டில் டெல்லியில் இருக்கக்கூடிய அமெரிக்காவின் எம்பசி அமெரிக்கா சென்டர் அதன் மூலமாக வந்திருக்கு. அது கொஞ்சம் கவலை அளிக்கக்கூடியதாக இருக்கிறதுனால அதை பற்றின டீட்டெயில்ஸை தேடி எடுத்து பார்த்து என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு படிச்சுட்டு உங்கள் கூட ஷேர் பண்ணலான்னு ஆசைப்பட்றேன். Short U R L dot A T stroke G X Z zero two அப்படிங்கிற சைட்டை அவங்க கொடுத்துருக்காங்க. என்ன அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது, யார் யாருக்கெல்லாம் இன்ஃப்ளூயன்சர், அதாவது பொதுஜன மக்கள் மீது தாக்கம் ஏற்படுத்தக்கூடியவர்கள், கண்டென்ட் கிரியேட்டர், அதாவது தகவல்களை திரட்டி ஒரு படைப்பாளிகள் அப்படின்னு சொல்லலாம்ல, அந்த மாதிரி அவங்க, அதுக்கப்புறம் curious about impactful content for real change, அதாவது துருதுருப்பா ஒரு படைப்பை எடுத்து செஞ்சு அதன் மூலமாக பொதுமக்கள் மீது தாக்கத்தை விளைவிச்சு அதன் மூலமாக சேஞ்ச், அதாவது மாற்றத்தை, அதாவது உண்மையான மாற்றத்தை இந்த இந்திய நாட்டுல கொண்டு வரவங்க, அதுல யார் யாருக்கெல்லாம் துருதுருப்பா இருக்காங்களோ அப்படின்னு துருதுருன்னு இருக்கிறதுன்னு சொல்லுவாங்களோ அந்த மாதிரி இருக்கிறவங்க. அதை தவிர ஆக்டிவ் ரியல் சிட்டிசன்ஷிப் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக்டிவ்னா வேலை உத்வேகமா இருக்கிறது, சிட்டிசன்ஷிப்னா நாட்டு இது. ஓகே, இவங்க வந்து இந்த மாதிரி ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டை போட்டு இதெல்லாம் யார் யாருக்கு தேவைப்படுதோ இது பண்ணிக்கலாம். அவங்க வந்து இந்த சைட்டுக்கு போய் அப்ளிகேஷன் போடுங்க. உங்களுக்கு வந்து இருபத்தஞ்சாம் தேதி ஜூலை இருபத்தி நாலு போது ஒரு ஒர்க் ஷாப் நடத்தி அந்த ஒர்க் ஷாப்பை அதுல வந்து இந்த யூடியூப்ல social influencer, social impact creator அப்படிங்கிறத இது பண்ணலாம். அதுக்கு முக்கியமா அவங்க கொடுத்துருக்கிற டைட்டில் என்ன அப்படின்னாக்க influence to impact. Okay, influence to impact இதான் டைட்டில், அந்த ப்ரோக்ராமுக்கு பேரு. அதுக்கு நீங்க அப்ளை பண்ணுங்க, உங்களை நாங்க தயார்படுத்துறோம் அப்படிங்கிறதான் அதனுடைய அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டோட ஆன்லைன் அட்வர்டைஸ்மெண்ட்டோட முக்கியமான விஷயம். யாரு மேல இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண போறாங்க, யாரை இம்பாக்ட் பண்ண போறாங்க, என்ன மாதிரி சேஞ்சஸ் இங்க இந்தியாவில் கொண்டு வர போறாங்க அப்படின்னு ஏற்கனவே அமெரிக்காவை பத்தி நம்ம நிறைய வீடியோல பார்த்துருக்கோம். அவங்களுடைய toolkit ஆகட்டும், அவங்களுடைய ரெஜிம் சேஞ்சுக்காக அவங்க நடத்தக்கூடிய பல நாடகங்களாகட்டும், எல்லாத்தையும் நம்ம பார்த்துருக்கனால எந்தெந்த மாதிரி இன்ஃப்ளூயன்ஷியல் வரும், எந்தெந்த மாதிரி இம்பேக்ட் வரும், எந்தெந்த மாதிரி வந்து மாற்றங்களை கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே புரியும். இதுக்கு ஒன்றும் பெரிய கம்பசூத்திரம் கிடையாது, எல்லாருக்குமே ஈஸியா இது புரியக்கூடியதுதான். இதுக்காக யார் இதை கையில முன்னெடுத்து செஞ்சிருக்காங்க, யாரால இந்த ஒர்க் ஷாப் நடத்த போறாங்க அப்படின்னு நம்ம குயிக்கா பார்த்துடலாம். அமெரிக்கால இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல டெல்லிக்கு புதுசா ஒரு அம்பாசடர் வந்தாரு. அவர் பேரு எரிக் கர்செட்டி அப்படின்னு பேரு. இவர் வந்து அமெரிக்கால இருக்கிற லாஸ் ஏஞ்சல் மாநிலத்துல கவர்னரா இருந்தார். பயங்கரமான தீவிரமான, அதாவது ரொம்ப டெமோக்ராட்டிக் பார்ட்டி மேல அபிமானம் உள்ள ஆள். பைடனுக்குலாம் ரொம்ப க்ளோஸு, ஒபாமாவுக்கு க்ளோஸு, அந்த மாதிரிலாம் அவரு. இதை விட முக்கியமானது என்னன்னா, இவர் வந்து இந்தியாவுக்கு பயங்கரமா எதிரி. எல்லாமே இந்தியாவுக்கு எதிராக தான் செஞ்சுட்டு வர்றாரு. ஆனா சிரிச்சிட்டு இருப்பாரு, ஜாலியா சிரிச்சிட்டு இருப்பாரு. நீங்க தீபாவளி ஃபங்க்ஷன் போதெல்லாம் அமெரிக்கன் எம்பசியில டெல்லியில பாத்தீங்கன்னாக்கா இவருக்கு யாரெல்லாம் வந்து இந்தியாவுக்கு தொந்தரவு கொடுக்குறாங்க அவங்கள தான் இவங்களை விஐபி கெஸ்டா வேற கூப்பிட்டுருக்காரு. அதை மாதிரிலாம் இருந்திருக்கு. இவர் என்னென்ன மாதிரிலாம் செஞ்சிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா பல விஷயங்களை இந்தியாவுக்கு எகென்ஸ்டா செஞ்சிருக்காருங்கிறது நமக்கு தெரியும். அதை ஃபுல் டீட்டெயில் பார்க்க வேணாம், ஒரே ஒரு இன்சிடென்ட்டை வச்சு சொல்லலாம் நம்ம. என்ன அப்படின்னா, பாரத பிரதமர் மோடி வந்து ரஷ்ய அதிபர் புட்டினை போய் சந்திச்சுட்டு எட்டு ஒன்பது தேதியில சந்திச்சாரு. பல விஷயங்கள் டிஃபென்ஸை பத்தி பேசியிருக்காரு, நியூக்ளியர் பவர் பிளான்ட்டை பத்தி பேசியிருக்காரு, அதுக்கப்புறம் அந்த விமானங்கள் அந்த எஸ்யூ ஃபிஃப்டி த்ரீ பத்தி பேசியிருக்காங்க. இது மாதிரி நிறைய பேசியிருக்காங்க. இப்ப வந்து இந்த துப்பாக்கிலாம் வேற எடுத்து ரைஃபிள்ஸ்லாம் வேற இங்க இந்தியாவில் ப்ரொடியூஸ் பண்ண போறாங்க. அதை பத்தி பேசுனதுக்கு இவருடைய கமெண்ட் என்ன போட்டிருக்காருனாக்க, டிஃபென்ஸ் செக்டாரை பொறுத்த வரைக்கும் பண்ண, அதாவது ஜியோ டிஃபென்ஸ் ஸ்ட்ராட்டஜிஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அட்டானமஸா எந்த ஒப்பீனியன் கிடையாது, அதாவது தனி உரிமை உங்களுக்கு கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. நாங்க சொல்றதான் கேட்கணும். இந்த டீப் ஸ்டேட்டு, இந்த சிஐஏ, இந்த மாதிரி அவங்க அமைச்சு கொடுக்குற இந்த மாதிரியான கர்செட்டி, எரிக் கர்செட்டி ஆகட்டும், இல்லை விக்டோரியா நியூலாண்டு, டொனால்டு லியூ, இந்த சமந்தா, இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. இவங்க எல்லாருக்குமே, அதை தவிர இந்தியாலேயே இருக்கிற அமெரிக்க கைகூலிகள், இவங்க எல்லாருக்குமே என்ன முக்கியமா தெரியும் செய்யணும் அப்படின்னா இந்தியாவை டீஸ்டபிளைஸ் பண்ணணும். இந்த மாதிரி அவர் ஒப்பீனியன் சொன்னதுக்கு வந்து வழக்கம் போல எக்ஸ்டர்னல் அஃபேர் மினிஸ்ட்ரியில இந்த ஸ்போக்ஸ் பர்சன் ரந்தீர் ஜெய்ஸ்வாலை கூப்பிட்டு ப்ரெஸ் மீட்ல உடனே கேட்டாங்க, என்ன அவர் இந்த மாதிரி சொல்றாரு, அட்டானமஸா உங்களுக்கு தனி உரிமை கிடையாது, அதை பத்தி தனி சுத கருத்து சுதந்திரமே உங்களுக்கு கிடையாது டிஃபென்ஸ் ஸ்ட்ராட்டஜியை பத்தி அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அவரு கூட சொல்லிட்டாரு, இந்திய நாடு வந்து சுதந்திர நாடு, இங்க கருத்து உரிமை எல்லாம் எல்லாருக்குமே உண்டு, ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்பிரஷன் இருக்கு இங்க. அவர் ஏதோ சொல்றாரு சொல்லிட்டு போட்டோம், நாங்க நாங்க என்ன செய்யறோமோ அதை செய்கிறோம்னு சொல்லிட்டு அதை ஒதுக்கி தள்ளிட்டு போயிட்டாரு. அவரை மதிக்கவே இல்லை. அது ஒரு பக்கம் இருக்கு. இந்த மாதிரி இவங்க இந்த டீப் ஸ்டேட்டு, இந்த சிஐஏ, இந்த மாதிரி பல இந்தியாவுக்கு எதிரானவங்க ஏன் இந்த மாதிரிலாம் செஞ்சுக்கிட்டே இருக்காங்கன்னா, இந்தியா வளர்ச்சி அடைஞ்சிட்டு வருது, அது பிடிக்கல அவங்களுக்கு, வளர்ச்சி அடையக்கூடாது. குறிப்பா டிஃபென்ஸ் செக்டார்ல ஆத்ம நிர்பர் பாரத்ல பல விஷயங்களை கையெடுத்து செய்யறாங்க. ரைஃபிள்ஸ் வந்து ஆர்டினன்ஸ் ஃபேக்டரி இதுல இருந்து பண்றாங்க, ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கி ஏகே டூ not three பண்ணிட்டாங்க. அதே மாதிரி தேஜஸ் விமானம் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து எழுபதாயிரம் கோடியில சப்மரீன் கட்ட போறாங்க, புதுசாக ஆர்டர் கொடுத்துருக்காங்க. வந்து மசகான் டாக்குக்கும் கல்கட்டா கார்டன் ரீச் ஷிப் யார்டுக்கும் கொடுத்துருக்காங்க. ஓகே, அந்த மாதிரிலாம் நிறைய. இது எதுவுமே அவங்களுக்கு பிடிக்கல, அவங்களுக்கு வேண்டாம் இதெல்லாம். இந்தியா வளர்ச்சி அடையக்கூடாது, தன்னை சார்ந்து இருக்கணும், என்னையே சார்ந்து இருக்கணும், எங்ககிட்ட தான் லோன் வாங்கணும், எங்ககிட்ட நாங்க கொடுக்குற தளவாடங்களை எடுத்துக்கணும். Arms, oil, pharma, okay, A O P, அதை நாங்க தான் இது பண்ணணும், நாங்க தான் ஆதிக்கம் செலுத்தணும் எல்லா இடத்துலையும். நீ இப்ப இருக்கிற எந்த ஆட்சியாளரும் நாங்க சொல்படி கேட்கல அப்படின்னா ரெஜிம் சேஞ்சு கொண்டு வருவோம். இந்த ரெஜிம் சேஞ்சுக்கு எந்த மாதிரியான டூல் கிட்டையும் நாங்க கையில எடுத்து அது என்னென்ன செய்யணுமோ அதை செஞ்சுக்கிட்டு தான் இருப்போம். எங்களுக்கு யாரு தோதா இருக்காங்களோ அவங்க ஆட்சியில இருக்கிற வரைக்கும் நாங்க இதை தான் செஞ்சுக்கிட்டு இருப்போம் அப்படிங்கிறது அவங்களுடைய கொள்கை. போன எலெக்ஷன்லேயே பயங்கரமா என்னென்னமோலாம் செஞ்சு பார்த்தாங்க, அது ஒன்றும் நடக்கல. ஒரு மாதிரி ஆட்சி அமைஞ்சு போச்சு, அவங்களுக்கு பிடிக்காத ஆட்சி அமைஞ்சு போச்சு, பிடிக்காத தலைவர் வந்து பிரைம் பிரதம மந்திரியா வந்துட்டாங்க, ஒன்றும் செய்ய முடியல. அதனால இப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா சும்மா இருக்க முடியாது இல்லையா, உடனே இந்த மாதிரி ஒரு toolkit எப்படி ஆரம்பிச்சிருக்காங்கன்னா இந்த இதை ஆரம்பிச்சிருக்காங்க. இதுல அவங்க என்ன பண்ண போறாங்க அப்படின்னாக்க, akash banerjee அப்படின்னு ஒருத்தர், இவர் வந்து ஆன் இண்டியன் அப்படின்னு நம்ம போடும்போது எழுதுனோம்னா Akash Banerjee an Indian, A N Indian போடும்போது அந்த ஏஎன்னுக்கு பக்கத்துல வந்து டிஐயும் சேர்த்துக்கங்க நீங்க. அப்பேற்பட்ட ஆள் இந்த akash banerjee. எதனால சொல்றேன் அப்படின்னா, இவர் வந்து எப்படி தன்னுடைய வாழ்க்கையை ஆரம்பிச்சாரு, இன்னைக்கு இவர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கறதெல்லாம் நம்ம வெரி ரொம்ப குயிக்கா பார்த்துடலாம். முதல்ல இவர் ரேடியோ ஜாக்கியா இருந்தாரு, அப்புறம் இவர் யூடியூப்ல கொஞ்சம் பிரபலமானாரு, அதுல இருந்து பயங்கர இன்ஃபுளுயன்ஸ் ஆகி இருந்து ஆனாலும் வந்து டொனேஷன் வாங்கிட்டு இருக்காரு, வெளிநாட்டுல இருந்து இவருக்கு சப்போர்ட் இருக்கு அப்படிங்கிறாங்க. இல்லைன்னா அமெரிக்க அம்பாசடர் எரிக் கர்செட்டி வந்து இந்த akash banerjee யை கூப்பிட்டு நீ வந்து இந்த ப்ரோக்ராமை நடத்து, இந்த ஒர்க் ஷாப்பை நடத்து அப்படின்னு சொல்லியிருக்க மாட்டாங்க. எல்லாம் நிறைய பேர் அந்த நிறைய பப்ளிக் அப்ளை பண்ணுவாங்க, எல்லாம் ஆர்வ கோளாறுனால வருவாங்க, அவங்களுக்கு தெரியாது பாவம், அவங்களை என்ன மாதிரி ட்ரைனிங் அவங்களுக்கு கொடுக்க போறாங்க, என்ன மாதிரி ஒர்க் ஷாப் நடத்த போறாங்கன்னு தெரியாது. பிரெயின் வாஷ் பண்ணிட்டு என்ன பண்ணுவாங்க, இந்தியாவுக்கு எகென்ஸ்டா தான் செய்ய வைப்பாங்க, இந்தியாவுக்கு எதிராக பரப்புரை செய்ய வைப்பாங்க. அதனால மக்கள் வந்து அதை நம்புற மாதிரி எமோஷனலா அட்டாக் பண்ணுவாங்க. அதன் மூலமா கலவரங்கள் வெடிக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாகும். இப்ப இருக்கிற அரசாங்கத்தின் மேல நம்பிக்கையின்மை அதிகமாகும். இதுக்காக இந்த மாதிரி பரப்புரை செய்யறது. இதுல வந்து இந்த akash banerjee யை பத்தி நம்ம குறிப்பா பார்த்தோம்னாக்கா, இவர் ஏன் வந்து இதுனா, இவர் முதல்ல வந்து பிஜேபிக்கு ஒத்து வராது, மோடிக்கு பிடிக்காது, அப்புறம் இந்தியாவையே பிடிக்காது. ஏன்னா இவர் வந்து அமெரிக்கா சொல்றதையும் அவங்க, ஏன்னா பாருங்களேன் கர்செட்டி அவரை கூட்டு வந்திருக்காருன்னா அமெரிக்காவுக்கு அடிமை மாதிரி தானே அவர் இருக்காரு அப்படின்னா. இதுக்கு வந்து சில உதாரணங்களை வந்து நெட்டிசன்ஸ்ல நான் உள்ள போய் பார்த்தேன், எல்லா நெட்டிசன்லாம் இவரை பத்தி என்ன சொல்லியிருக்காங்க மக்கள் அப்படிங்கிறது. ஏன்னா இவர் என்னென்ன மாதிரி பரப்புரை சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, இவர் வந்து C A A citizenship amendment act, N P R national population register, அதுக்கப்புறம் N R C national register of citizens, இந்த ரெஜிஸ்ட்ரி ஆஃப் சிட்டிசன்ஸ், இந்த மூணுத்தை பத்தியும் இவர் என்ன பண்ணிருக்காருன்னா குழப்பி அடிச்சு பேசியிருக்காரு எல்லாத்தையும். அந்த மீனிங் வந்து அதனுடைய உண்மையான அர்த்தம் என்ன அப்படிங்கிறத மக்களுக்கு எடுத்து சொல்லாம இது இப்படி ஆயிடுச்சு, அது அப்படி ஆயிடுச்சு, இதனால வந்து இந்தியர்கள் பாதிக்கப்படுவாங்க, இந்தியாவில இருக்கிற இஸ்லாமியர்கள் பாதிக்கப்படுவான்னு போட்டு குழப்பி அடிச்சு மக்களை ஒரு வழி பண்ணிட்டாரு. அதுல அந்த மாதிரி ஒரு பரப்புரை செய்யக்கூடிய அவரை நம்பிட்டாங்க. ஓகே, அடுத்ததா அவர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னு, இந்த ரஃபேல் விமானம் வந்தபோது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அந்த வந் விமானங்கள் வந்தது. அப்ப வந்து அவர் என்ன பண்ணாரு அப்படின்னா, இந்த பாருங்க இந்த விமானங்கள் வந்து இப்பதான் ஆர்டர் கொடுத்தாங்க, மூணு வருஷத்துக்கு முன்னாடியே கொடுத்தாச்சு, அதெல்லாம் இப்போ முதல் பீரியட்லேயே கொடுத்தாச்சு, இப்பதான் வந்திருக்கு. அது கவர்மெண்ட் கவர்மெண்ட் ஆர்டர்னு வேற எந்த விதமான தகுடுதத்தமும் இல்லாம கரப்ஷன் இல்லாம பண்ண இது ஆர்டர் அது உடனே வந்துடுது. இதெல்லாம் பழைய விமானங்கள் ரீஃபர்பிஷ் பண்ணி கொடுத்துட்டாங்கன்ட்டாங்க. உடனே வழக்கம் போல என்ன பண்ணுவாங்க, இந்த டிஃபென்ஸ்ல மினிஸ்ட்ரியில இருக்கிறவங்களோ அந்த டிஃபென்ஸ் ஆஃபீஸர்ஸோ அவங்கெல்லாம் உடனே ஒரு பப்ளிக், அதாவது ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் மாதிரி வச்சு இதெல்லாம் கிடையாது, ஏன்னா இது வந்து புதுசாக செஞ்சதுக்கான என்ன ஆதாரம் அப்படின்னா இந்தியாவுக்காக தனியாக செய்யப்பட்ட சில ஸ்பெஷல் அரேஞ்ச்மெண்ட், அதாவது இப்போ ஒரு உதாரணத்துக்கு நம்மளுடைய மிசைல்ஸ் நம்மளுடைய ஆயுதங்களை தாங்கி எடுத்துட்டு போறதுக்கானது அந்த மாதிரி பல மாற்றங்களை செஞ்சுதான் வந்திருக்கு. அதுவே ஒரு அத்தாட்சி, இது பழசு கிடையாது, இது புதுசுதான் அப்படின்றதுக்கு இது. அப்புறம் கோர்ட்டில் கேஸ் நடந்தது, இது எல்லாத்துக்கும் இவர் திருப்பியும் மக்களை குழப்பி அடிச்சு இது நம்பக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் இவர் சொன்னாரு. ஆனா நல்ல வேளை அது ஒரு பக்கம் முடிஞ்சு போச்சு. இதை மாதிரி அவர் பல விஷயங்களை எடுத்து செஞ்சிருக்காரு அப்படின்னு நெட்டிசன்கள் வந்து இவங்க மேல என்ன கோவப்படுறாங்க அப்படின்னாக்க, நீ வந்து ராஜஸ்தான்ல குழந்தைகள் காங்கிரஸ் ஆட்சியில் இருந்த போது குழந்தைகள்லாம் இறந்தது, அதை பத்தி நீ பேசல. வெஸ்ட் பெங்கால்ல பயங்கர அட்டூழியம் நடக்குது, துர்கா பூஜா போது அந்த விசர்ஜனுக்கு வந்து இப்ப ஊர்வலம் எடுத்துட்டு போகிறதுக்கு அனுமதிக்கல mamata banerjee கவர்மெண்ட், அதை பத்தி நீ பேசல. அதே மாதிரி பல விஷயங்கள் அந்த மாதிரி நீ பார்க்கும்போது நீ இப்ப எதை பத்தியுமே பேசுறது கிடையாது. சிஏ இது விவசாயிகள் போராட்டத்தும் போது கொடிய இந்திய கொடியை இறக்கிட்டு காலிஸ்தான் கொடியை ஏத்துனாங்க. காலிஸ்தான் ஆதரவாளரை பத்தி நீ வந்து ஒண்ணுமே சொல்லல. ஆக மொத்தம் நீ உன்னுடைய ஒப்பீனியனோ உன்னுடைய யூடியூப், அவருடைய யூடியூப் பேர் வந்து தேஷ் பக்த் அப்படின்னு பாத்துக்கோங்க, யூடியூப் பேரை பாருங்க, தேஷ் பக்த் தான் அவரு, இந்த பக்தியே கிடையாது தேசத்து மேல. அவர் வந்து இந்த மாதிரி ஆக மொத்தம் உன்னுடைய யூடியூப்ல வந்து நீ சொல்றது எல்லாமே பயஸ்டு ஒப்பீனியன், திசை திருப்பக்கூடியது, மக்களை குழப்பக்கூடியது, மக்களை எமோஷனலா நீ அட்டாக் பண்ற அப்படின்லாம் அவரை சொல்லி இது பண்ணி அவரை பத்தின பல விமர்சனங்களை நான் படித்தேன். இப்படிப்பட்டவர் தான் இப்போ வந்து பொதுமக்கள் நல்ல பாவம் யங்ஸ்டர்ஸ் தான் கூப்பிட்டுருக்காங்க. அந்த யங்ஸ்டர்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப ஈஸியாக அவங்கள மூலத்தளவை செஞ்சு நாட்டுக்கு எதிரான பரப்புரை செய்யறதுக்கு தயார்படுத்துறது அவர் இதுல ஈடுபட்டிருக்காரு அப்படின்னு தெரியுது. இதுக்கு நடுவில் என்ன பண்ணிருக்காங்கன்னா, திடீர்னு என்ன ஆயிடுச்சு, ஒரு ரெண்டு நாளா வந்து இந்த ஆன்லைன் சைட்டில் வந்து யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்கல்ல, நீங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது influencetoimpact program, அந்த ஒர்க் ஷாப் டைட்டில் பேரு. அந்த சைட்டுக்கு போனால் this site is not functional அப்படின்னு வந்துருச்சு. அப்போனா ஏதோ மூடிட்டாங்க அதை. ஆக மொத்தம் இந்த ஒர்க் ஷாப் நடக்க போறது இல்லை அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. எதனால இது நடக்க முடியாம போயிருக்கலாம் அப்படின்னா ரெண்டு மூணு சாத்தியக்கூறுகளை விறுவிறுன்னு நம்ம பார்க்கலாம். ஒன்று வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் வந்து கூப்பிட்டு வார்ன் பண்ணியிருப்பாங்க, அந்த எரிக் கார்செட்டியை கூப்பிட்டு வார்ன் பண்ணியிருப்பாங்க, நம்பர் ஒன். ரெண்டாவது வந்து இந்த எரிக் கார்செட்டிக்கு என்ன தோணிருக்குன்னா, இந்த ட்ரம்ப்னுடைய துப்பாக்கிச்சூடு நடந்ததுக்கு பிறகு அவருடைய ரேட்டிங் இம்ப்ரூவ் ஆயிருக்கு, அதனால பைடனோட சான்ஸ் பிரசிடென்டா வர்றதுக்கு கம்மி அப்படின்னு அவருக்கு தோணிருக்கும். தவிர ஒபாமா வேற திரைமறைவு வேலைகள் நிறைய செய்யறாரு அப்படின்னு போன வீடியோல பார்த்தோம். பைடன் வந்து இப்ப திடீர்னு என்ன பண்ணிட்டாரு, ரெண்டு நாள் ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி சொல்லிட்டாரு, எனக்கு வந்து கொரோனா வைரஸ் வந்திருக்கு அப்படின்னு டாக்டர் சொல்றாங்க, நான் ரெஸ்ட் எடுத்துக்க போறேன்ட்டு போயிட்டாரு. அவரு குவாரண்டைனுக்கு போயிட்டாரு. இப்ப வந்து அதுக்கு அடுத்த நாளே என்ன செஞ்சிருக்காருனாக்கா, அநேகமா நான் வந்து தேர்தலில் போட்டியிட மாட்டேன், விலகி கொள்வேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஒபாமாவோட திரைமறைவு வேலை தான் இது அப்படின்னு அவர் வார்ன் பண்ணியிருப்பாங்க. வேறு ட்ரம்ப்புக்கு என்ன ஆச்சு பார்த்துக்கோ, அப்புறம் ட்ரம்ப் வந்து ரிவெஞ்ச் எடுக்கிற மாதிரி உன் மேலே கூட ஏதாவது செய்யலாம்னு சொல்லிட்டு இவங்களே பண்ண அதெல்லாம் இருக்கலாம். அந்த மாதிரி பல பேர் நெட்டிசன்ஸ் எல்லாம் நிறைய எழுதுறாங்க. நீங்க வந்து எக்ஸ் தளத்திலேயோ இல்லை வேற எதுலையோ போய் பார்த்தீங்கன்னாக்க பல விதமான கருத்துக்கள் ஒபாமா மேல இந்த மாதிரிலாம் வைக்கப்படுது. இது ஒரு பக்கம் போயிட்டே இருக்கும்போது இந்த கர்செட்டி யூஎஸ் அம்பாசடர் இந்தியாவில் டெல்லியில இருக்கிறவருக்கு என்ன தோணி இருக்கும் அப்படின்னா, ரிப்பப்ளிகன் இதுல ஜெயிச்சு ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்துட்டா டெம் இவர் வந்து டெமோக்ராட், அதனால இவரை வந்து இவருடைய பதவியே இருக்குமா இருக்காதாங்கிற ஒரு நிலைப்பாடு வரும். அதனால பேசாம இதை வந்து இழுத்து மூடுறது நல்லது, கவர்மெண்ட் வேற வார்ன் பண்ணிரு, இந்தியன் கவர்மெண்ட் வேற வார்ன் பண்ணிருப்பாங்க அப்படிங்கிறது. ஆக மொத்தம் இதை எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, இப்போதைக்கு வந்து இதை அந்த சைட்டையே வந்து நான் ஃபங்க்ஷனல்னு போட்டிருக்காங்க. இதுக்கு நடுவில் என்ன பண்ணிருக்காங்கன்னா, இன்னொரு இதையுமே இதோட சைமல்டேனியஸா ஒரு பக்கம் இந்த பரப்புரையாளர்களை குரூம் பண்றது, ஒரு ஒர்க் ஷாப் நடத்துறதை தவிர ஆறாயிரம் பேர் வந்து ஃபேக்ட் ஃபைண்டர்ஸ் அப்படின்னு ஒரு டீமை வேற உருவாக்குறதுக்கு கூப்பிட்டுருக்காங்க. அந்த ஆறாயிரம் பேர் இந்தியா ஃபுல்லும் ஃபேக்ட் ஃபைண்டிங்னு போயிட்டு இது சரியில்லை அது சரியில்லை, அரசாங்கத்துக்கு எதிர்த்தா இது பேசுறது, தலைவர்களுக்கு எதிர்த்தா இப்ப இருக்கிற கவர்மெண்ட்டுக்கு எகென்ஸ்டா பண்றது, இந்த மாதிரி பண்ணி அதுக்கப்புறம் இங்க ரிலீஜியஸ் ஃப்ரீடம் இல்லை, பேச்சு உரிமை இல்லை, இந்தியா is in danger, இந்த மாதிரி பரப்புரை செஞ்சுட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, கலவரங்கள் வெடிக்கத்தான் வரும். ஆக மொத்தம் இது வந்து இப்ப எரிக் கர்செட்டியையும் இந்த ஃபேக்ட் ஃபைண்டிங் டீமையும் பொறுத்த வரைக்கும் ஒரு முடிவு அப்படின்னு சொல்லாம கமா தான் போட்டிருக்காங்க. இத மாதிரி பல டூல் கிட்டுகள், ஏன்னா தனக்கு வேண்டியவங்க ஆட்சியில வர வரைக்கும் இந்த டூல் கிட்டை எதையாவது யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி தான் இந்த ஆட்சி மாற்றத்தை கொண்டு வருவாங்க, that is regime சேஞ்சை கொண்டு வருவாங்க அப்படின்னு எனக்கு படுது. உங்க கருத்துக்களை பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம T M content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி ஹானர் பண்ணலாம். நன்றி.